தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து முப்பத்தி ஒன்று. உடலமைப்பு மற்றும் அன்பினால் உடல் வாடைகள் மறக்கும். நல்ல ஒரு அன்பும் நல்ல ஒரு உடலமைப்பும் உள்ள துணைகிட்ட நெருங்கும் போது அவங்களுடைய உடல் வாடைகள் மற்றொரு துணைக்கு தெரியாது. சில பேர் நினைக்கலாம், எனக்கு ஒரு நல்ல ஒரு உடலமைப்பு வரலையே, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, உடற்பயிற்சி செஞ்சாலே தானாவே ஒரு நல்ல ஒரு உடலமைப்பு கிடைக்கும். அன்பும் இல்லாத உடலமைப்பும் இல்லாத ஒரு துணை மற்றொரு துணையை நெருங்கினாங்கன்னா அவங்க மேல உள்ள சிறு சிறு வாடைகள் கூட மற்றொரு துணைக்கு அருவருப்பை ஏற்படுத்தும். உடல் வாடைகளும் எப்படின்னா, அன்பானவங்கள்ட்ட அது பெருசா தெரியாது. அதே நேரத்துல ஒரு பிடிக்காதவங்கள ஆயிட்டாங்கன்னா அவங்க கிட்ட அது ரொம்ப தெளிவாவே தெரியும். அதனாலதான் எப்போதுமே அன்பாவும் இருங்க, நல்ல ஒரு உடலமைப்போடையும் இருங்க. அதுதான் துணைக்கு ரொம்ப பிடிக்கும்.